அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினம் அல் புர்கான் மதரசாவில் B. Com பாடப்பிரிவு ஆரம்பம். அது சம்பந்தமாக ஹைதர் அலி ஆலிம்சா அவர்கள் பேசியிருக்கின்றார்கள், பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினம் கல்லுக்கொல்லையில் அமைந்திருக்கின்ற அல் ஃபுர்கான் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியின் சார்பாக அறிவிப்பு செய்யப்படுகிறது. பிள்ளைகளுக்கு இடம் தேடி வருகின்ற பெரும்பாலான பெற்றோர்கள் பிகாம் படிப்பு உண்டா என்று கேட்கின்ற காரணத்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வகுப்புகளோடு புதிதாக பிகாம் பாடப்பிரிவும் நமது கல்லூரியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு உள்ளூர் பிள்ளைகள் தங்கி படிக்க வேண்டும் என்று இருந்ததில் ஒரு சில நிபந்தனைகளோடு கூடிய தளர்வுகளுடன் பிள்ளைகள் வந்து செல்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் இந்த வாய்ப்பை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முந்துகின்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கிறது. ஆகவே விரைவாக தங்களுடைய அட்மிஷன்களை பதிவு செய்து கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.